பிரியமானவர்களே, நம்முடைய வேதவினா போட்டி மூலமாக நடைபெற்ற ஜனவரி மாதம் ஆதியாகமத்தை தொடங்கி நவம்பர் மாதம் வெளிப்படுத்தல் விசேஷத்தை மிக அழகாக ஆர்வத்தோடு தாகத்தோடு படித்து முடித்த உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இதுபோல ஒவ்வொரு ஆண்டும் உற்சாகமாக நீங்கள் தேர்வில் கலந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் வேதாகமத்தை படித்து முடியுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, மற்ற நண்பர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் சபையை உள்ளவர்களுக்கும் நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். இந்த வேதவினா போட்டி மற்றவர்களுக்கு புரோஜனமாக இருப்பதாக. இப்பொழுது கூட நடைபெறுகிற முழாண்டு தேர்விலும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் தேர்வு எழுதலாம். தேர்வு எழுதி நிறைய பரிசுகளை வெல்லுங்கள். அநேகர் கேட்டுக்கொண்ட நிமித்தமாக வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தேர்வு எழுதுகிற எல்லோருக்குமே சர்டிஃபிகேட் வழங்குகிறோம். தேர்வு எழுதுகிற அனைவருக்குமே பரிசு வழங்குகிறோம். சிறந்த மதிப்பெண்கள் எடுக்கிறவர்களுக்கு சிறப்பான பரிசுகள் வழங்குகிறோம். நீங்கள் வேதவினா போட்டியில் அநேகரை அறிமுகப்படுத்துங்கள். பல லட்சம் பேர் இணைந்து வேதாகமத்தை படித்து முடிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை இந்த வேதவினா போட்டி வழங்குவதாக நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். மற்றவருக்கு அறிமுகப்படுத்துங்கள். இந்த தேர்வு உற்சாகமாக எழுதுங்கள். நல்ல மதிப்பெண் எடுங்கள். பரிசுகளை வெல்லுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. முதல் பகுதி, சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். பலிபீடத்திற்கு கீழிருந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? நியாயப்பிரமாணத்தினால் வருவது என்ன? இயேசுவை கர்த்தர் என்று எதினால் சொல்லக்கூடும்? பேச்சில் கல்லாதவர் யார்? பிள்ளைகள் எப்படி நடப்பது சந்தோஷமா இருக்கும்? யார் மனம் திரும்பும்படி புதுப்பிக்கிறது கூடாத காரியம்? வானத்திலிருந்து வந்த சத்தத்தை கேட்டபொழுது பேதுரு எங்கே இருந்தார்? யோய்தாவின் ஸ்தானத்தில் ஆசாரியனாக வைக்கப்பட்டவன் யார்? எது சமீபமாக இருக்கிறது என்று சொல்லப்படும் பொழுது நாம் கலங்கக்கூடாது. நெருக்கப்பட்ட நிலையில் ஜெபித்து கொண்டிருக்கும் போதே கர்த்தரால் விடுவிக்கப்பட்ட ராஜா யார்? இரண்டாம் பகுதி, பொருத்துக. கேள்விக்கான பதிலை சரியாக பொருத்த வேண்டும். அனனியா, எனக்கு செவி கொடுப்பதற்கு கர்த்தருக்கு சித்தமில்லை. ஆபேல், நான் கர்த்தரின் வருகையை முன்னமே அறிவித்தேன். ஆரோன், மருத்துவரான நான் சுவிசேஷ பணியாளன்.
எப்ராயிம், உண்மை உள்ள நான் அரண்மனைக்கு தலைவன். எலிசா, தேவன் என்னை கனம் பொருந்திய பொறுப்புக்கு அழைத்தார். ஏனோக்கு, குஷ்டம் பிடித்தவர்கள் பலர் இருந்தாலும் ஒருவனே என்னால் சுகம் பெற்றான். பிலேயாம், நல்லவர்களின் இரத்தப்பழி என் இரத்தம் சிந்தினிலிருந்து துவங்கியது. நோவா, நான் இயேசுவின் ரகசிய சிஷ்ய பிள்ளை, ஆனால் தேச தலைவனிடம் பேசும் தைரியம் உள்ளவன். யோசேப்பு, மேன்மை பெற்றிருந்த நான் செய்த குற்றத்தால் செத்து போனேன். லூக்கா, என் விசுவாசத்தால் உண்டான நீதியை சுதந்தரித்து கொண்டேன். மூன்றாம் பகுதி, நான் யார், நாங்கள் யார்? நாங்கள் மரித்தோரை எழுப்பின கிறிஸ்துவின் ஊழியர்கள். நாங்கள் தூணுகளாக எண்ணப்பட்டோம். அவனை என்னோடு கூட்டி செல்ல மறுத்த நான் பின் நாட்களில் அவனை என் உடன் வேலையாளாக ஆக்கிக் கொண்டேன். நான் யார், அவன் யார்? வீட்டில் தழுவி கொள்ளாத நாங்கள் பல ஆண்டுகள் கழித்து வெளியில் சந்தித்து தழுவி கொண்டோம். பொய் தீர்க்க தரிசனம் சொன்ன எங்களை குறித்து கர்த்தர் சாபமான வார்த்தை சொல்லப்படும் என்றார். மீன்களை பிடித்த நாங்கள் மனுஷரை பிடிக்க புறப்பட்டோம். நாங்கள் கீழ்ப்படியாதவர்கள், எதிர்த்து பேசுவதில் வல்லவர்கள். ஏராளமான மீன்களோடு கரைக்கு வந்த எங்களுக்கு பொரித்த மீன் ஆயத்தமாகி இருந்தது. யுத்த களத்தில் எங்கள் உயிரை துச்சமாக எண்ணி துணிச்சலோடு நின்றோம். நாங்கள் முதிர் வயதில் தேவ வாக்கின்படி தகப்பனாகும் சிலாக்கியம் பெற்றவர்கள். நான்காம் பகுதி, ஒரு கேள்வி இரு பதில்கள். பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பதிலும் புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு பதிலும் எழுதவும். அடையாளம் கேட்க மறுத்த ராஜா யார்? அடையாளத்தால் கலங்கின ராஜா யார்? எனக்கும் உனக்கும் என்ன என்று சொன்னவர்கள் யார்? கேட்டது கொடுக்கப்படும் என்று யாரிடம் சொல்லப்பட்டது? தரையில் விழுந்து விண்ணப்பம் செய்த பொழுது வானத்திலிருந்து பதிலை பெற்று கொண்டவர்கள் யார்? மாரி காலத்திலே பாவ அறிக்கை செய்ய அழைத்தவர் யார்? மாரி காலத்திற்கு முந்தையே வரவேண்டியவர் யார்? ஐந்தாம் பகுதி, சிறப்பு கேள்விகள். சங்கீதம் நீதிமொழிகளிலிருந்து கேள்விகள் கேட்கப்படுகிறது. கருவிலே கர்த்தர் தன்னை பாதுகாத்ததாக தாவீது கூறும் வசனம் எது? மதி இல்லாதவன் தன் உள்ளத்தில் கூறிக்கொள்வது என்ன? விடியலை நோக்கி காத்து கொண்டிருப்பவர்கள் யார்?
கர்த்தரை நம்பினால் எதை போல இருக்கலாம்? கர்த்தர் எந்த நாளில் எதை மூடினார்? தாவீது எதை நம்புவது இல்லை? தன் நண்பர்கள் ஏன் தன்னை விட்டு தூரம் போவதாக தாவீது கூறுகிறார்? தன்னை மூடனாக எண்ணியவன் யார்? துரத்தாமலே ஓடுகிறோம் நாங்கள் யார்? கரை தாண்டி வரக்கூடாது என எல்லை குறிக்கப்பட்டது எதற்கு? ஆறாம் பகுதி பொதுவான கேள்விகள் எல்லா ஆகமத்திலிருந்தும் கேட்கப்படும். ஹோட்டல்களில் விக்கிரங்களுக்கு படைக்கப்பட்டு விற்கப்படுகிற உணவை புசிக்கலாமா, புசிக்க கூடாதா? இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு வந்திருக்கிறார் என்று அறிவிப்பு கொடுத்து அற்புத சுகமளிக்கும் கூட்டம் முதலில் எந்த நாட்டில் நடைபெற்றது? வேதத்தில் தாவீது பட்ட வேதனையையும் துக்கத்தையும் விட ஊழியத்து நிமித்தம் அதிக மனவேதனைப்பட்டவர் யார்? எலியாவை விட எலிசா ரெட்டிப்பான அற்புதம் செய்தது போல சீஷர்கள் பெருகின நாட்களில் பெரிய அற்புதங்களை செய்தவர் யார்? யாருடைய பிள்ளைகள் பத்தாம் தலைமுறையிலும் கூட சபைக்குள்ள வரக்கூடாது? பவுல் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன்பு எதில் மிகவும் பக்தி வைராக்கியமாய் இருந்தார்? கர்த்தர் மோசேக்கு தம்முடைய வல்லமையை காண்பித்து ஊழியத்திற்கு அழைத்தது போல இயேசு யாருக்கு வல்லமையை காண்பித்து ஊழியத்திற்கு அழைத்தார்? ஸ்கூல் மற்றும் காலேஜுக்கு மதிய உணவு எடுத்து சென்று சாப்பிடுவது போல சபைக்கு வரும்பொழுது உணவு எடுத்து வந்து சாப்பிட்டவர்கள் எந்த சபை விசுவாசிகள்? நான் ஒருபொழுதும் உங்களை தள்ளிவிட மாட்டேன் என்று கர்த்தர் எந்த வம்சத்தாரிடம் வாக்கு பண்ணினார்? ஆபிரகாம் சந்ததியில் பிறந்தவர்கள் ஆண்டவரை கொலை செய்ய தேடினார்கள். அவர்கள் யார்? வியாதி என்பது பாவியானவர்களுக்கு மட்டும் வரக்கூடியது அல்ல. வியாதியால் மரணத்தின் விளிம்பிற்கு சென்று பிழைத்த பவுலின் உடன் சேவகன் யார்? வேதாகமத்தில் பெயர் சொல்லப்படாத ஒரு ஊழியர் அநேக சபைகளில் புகழ்ச்சி பெற்ற ஊழியராக திகழ்ந்தார். அவரை யாருடன் ஊழியத்திற்கு பவுல் அனுப்பினார்? எங்கள் அப்பாவும் தாத்தாவும் ஒருவரே, நாங்கள் யார்? எங்கள் அப்பாவும் தாத்தாவுமானவர் யார்? இவ்வுலகில் வாழும் கிறிஸ்தவர்கள் விபத்து அல்லது இயற்கை பேரழிவு மூலமாக மரித்தால் அவர்கள் பெரிய பாவி என நினைக்கக்கூடாது என்று யார் யாரை கொன்ற பொழுது இயேசு கூறினார்?
ஒரு குடும்பத்தில் மூன்று தலைமுறைகளாக கர்த்தரை பற்றும் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தனர். அந்த புதிய ஏற்பாடு குடும்பம் எது? எங்கு இறங்குபவன் ஏறி வரமாட்டான். ஒரு அந்நிய நண்பன் அவன் வீட்டு விருந்திற்கு நம்மை அழைத்தால் நாம் போகலாமா, போகக்கூடாதா? இதை குறித்து பவுல் என்ன கூறுகிறார்? ஜனங்கள் எதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என பவுல் அநேக சபைகளுக்கு கூறினார். தகப்பனை கொன்ற ராஜாவின் பிள்ளைகள் யார்? பவுல் மிகவும் வருந்தி உன்னுடன் ஊழியத்தில் ஒருவனாக சேர்த்துக்கொள் என்று யாரை குறித்து யாரிடம் வேண்டினார்? நாம் யாரையும் அற்பமாகவோ பாவிகளாகவோ அந்நியராகவோ பார்க்க கூடாது என கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூறியது போல பவுலும் தீத்துவுக்கு ஏன் கூறினார்? பல சபைகளுக்கு நிருபம் எழுதினார் பவுல். எந்த சபையாருக்காக தான் முழங்காலில் நின்றதாக குறிப்பிடுகிறார்? எதை செய்ய திரளானவர்களை பின்பற்றக்கூடாது? எதினால் முந்தின கட்டளைகள் மாற்றப்பட்டு புதிய கட்டளைகள் கொடுக்கப்பட்டது? மேன்மை பாராட்டும் ஐஸ்வர்யவான் எதை போல் அழிந்து போவான்? தவறான உபதேசங்களை போதிக்கிறவனை ஏற்றுக்கொண்டு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் எதில் பங்கு உள்ளவன்? இஸ்ரவேலரை பாவத்துக்குள் நடத்தும்படி ஆலோசனை கூறி கூலி வாங்கும் தீர்க்கதரிசியின் போதகம் எந்த சபையில் காணப்பட்டதாக யோவான் கூறுகிறார்? நாம் புதிய ஏற்பாட்டை மட்டும் வாசித்து தியானிக்க கூடாது. பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசன வார்த்தைகளையும் நினைவு கூறும்படி தியானியுங்கள் என்ற சிஷ்யன் யார்? எங்களிடம் மீதியாக ஒன்றுமில்லை என்று முறையிட்டது யார் யாரிடம்? இயேசு என்ற பெயர் கொண்ட இன்னும் ஒருவர் வேதாகமத்தில் உண்டு, அவர் யார்? ஏழாம் பகுதி வேதாகம கணக்கு. கணக்கு வழி எழுதி பதில் எழுதினால் மட்டுமே முழு மதிப்பெண்கள் தரப்படும். ஒருவன் தன் உடன் வேலைக்காரனுக்கு கடனாக கொடுத்த வெள்ளி பணத்தின் எண்ணிக்கையும் பிசாசுகள் தங்களுக்கு கீழ்ப்படிவதால் சந்தோஷப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் விதவைகள் கூட்டத்தில் சேர்க்கப்பட்டவர்களின் குறைந்தபட்ச வயதையும் கூட்டினால் வரும் தொகையை பவுலுடன் கப்பலில் பயணம் செய்தவர்களின் எண்ணிக்கையிலிருந்து கழித்தால் வரும் எண் எதை குறிக்கும்?
பவுல் குறிப்பிட்டத்தின்படி வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் செத்தவர்களின் எண்ணிக்கையிலிருந்து ஒரு ராஜா தன்னுடைய பத்தாயிரம் சேவகர் எதிர்க்க வேண்டிய எதிரியுடைய சேவகரின் எண்ணிக்கையை கழித்து வரும் தொகையிலிருந்து தாவீதின் நாட்களில் இருந்த பிரதான தலைவர்களின் எண்ணிக்கையை கழித்து வரும் தொகையுடன் நூற்றி இருபத்தி ஏழு ராஜ்யங்களை ஆண்ட ராஜா தன் மகத்துவத்தை காண்பித்த நாட்களை கூட்டினால் வரும் எண் எதை குறிக்கும்? ஏழாவதாக, இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், குறுக்கே என்ற முறையில் எழுத்துக்களை இணைத்து வரும் வார்த்தைகளை ஒழுங்குபடுத்தினால் கிடைக்கும் வசனத்தை இருப்பிடத்துடன் எழுதுக. இடமிருந்து வலம், வலமிருந்து இடம், மேலிருந்து கீழ், கீழிருந்து மேல், குறுக்கே என்ற முறையில் எழுத்துக்களை இணைத்து வரும் வார்த்தைகளை ஒழுங்குபடுத்தினால் கிடைக்கும் வசனத்தை இருப்பிடத்துடன் எழுதுக. பிரியமானவர்களே, தேர்வு உற்சாகமாக எழுதுங்கள். கேள்விகளில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனே தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight nine three nine two one four one three one என்ற நம்முடைய exam coordinator brother Ashok Raja அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.